மூன்று வெவ்வேறான சாலைகளை கடக்கும் இடத்தில் உள்ள போக்குவரத்து மின் விளக்குகள், டிராஃபிக் சிக்னல் லைட்டு 48 செகண்டு, 72 செகண்டு, 108 செகண்டில் கலர் சேஞ்ச் ஆகுது. மூணு லைட்டுமே ஒரு லைட்டு 48 செகண்டில் கலர் மாறுது, இன்னொரு லைட்டு 72 செகண்டு, இன்னொரு லைட்டு 108 செகண்டு. ஆனால் அந்த மூணு லைட்டுமே 8 மணி 20 நிமிஷத்துக்கு கலரை மாற்றிருக்கு. அட் அ டைமில் 8 மணி 20 நிமிஷத்துக்குலாம் மூணும் ஒன்றாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. மீண்டும் அவ்விளக்குகள் மூன்றும் எப்போ ஒரே நேரத்தில் கலர் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. இதை சார்ந்த கணக்குகள் வந்து டெட்டில் அடிக்கடி கேட்டிருக்கிறாங்க. இப்போ டிராஃபிக் சிக்னல் வச்சு டெட்டில் வந்ததில்லை. டெட்டில் வந்து ஒரு பூங்காவில் வாக்கிங் போவாங்க. வாக்கிங் போகும்போது ஒருத்தவங்க 15 நிமிஷத்தில் ஒரு ரவுண்டு முடிச்சிருவாங்க, இன்னொருத்தவங்க 30 நிமிஷத்தில் முடிப்பாங்க. அந்த மாதிரி கணக்கு தான் டெட்டில் கேட்டிருக்கிறாங்க. டிராஃபிக் சிக்னல் வச்சு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கணக்கு வந்து நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னா, மீச்சிமா தான் கண்டுபிடிக்கணும். மீச்சிறு பொது மடங்கு அதான் கண்டுபிடிக்க போகிறோம் கொடுத்துருக்கிற மூணு டைமுக்கும். இப்போ இவங்க ஆப்ஷன்ஸ் பார்த்துக்கிட்டோன்னா, ஃபர்ஸ்ட் இருக்கிறது அவர் மணி, அடுத்து இருக்கிறது மினிட் நிமிடம், அடுத்து இருக்கிறது செகண்ட்ஸ் வினாடி. ஓகேவா? இப்போ நம்ம கணக்கு போடலாம். மூணு டிராஃபிக் சிக்னல் இருக்குது. ஒன்று வந்து 48 செகண்டில் கலர் சேஞ்ச் ஆகுது, இன்னொன்று 72 செகண்டில், இன்னொன்று 108 செகண்டில் கலர் சேஞ்ச் ஆகுது. அப்போ இதுக்கு வந்து எல்சிஎம் எடுக்கிறோம். பொதுவாக எல்சிஎம் மீச்சிமா கண்டுபிடிக்கும் போது பகா எண்களிலிருந்து ஆரம்பிப்பது தான் சரி. பகா எண்ணா மூணுமே ரெண்டால் நம்ம டிவைட் பண்ணலாம். 2 2 4, 4 2 8, 3 2 6, 6 2 12, 5 2 10, 4 2 8. திரும்பவும் இது என்ன செய்யலாம்? ரெண்டாலையும் டிவைட் பண்ணலாம், மூணாலையும் டிவைட் பண்ணலாம். நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணுவோம். 12 2 24, 18 2 36, 27 2 54. மீண்டும் இதை வந்து என்ன பண்ணலாம்? மூணால் டிவைட் பண்ணலாம். 4 3 12, 6 3 18, 9 3 27. திரும்ப என்ன செய்யலாம்னா 6ஐயும் 9ஐயும் மூணால் டிவைட் பண்ணுவோம். 4 அப்படியே வச்சுப்போம். 2 3 6, 3 3 9. திரும்ப என்ன செய்வோம்னா 4ஐயும் 2ஐயும் ரெண்டால் டிவைட் பண்ணுறோம். 2 2 4, 2 2 3 அப்படியே வச்சுக்கிறோம். இப்போ இருக்கிற காரணியெல்லாம் எடுத்து போட்டு என்ன செய்ய போகிறோம்? மல்டிபிள் செய்ய போகிறோம். என்னென்ன காரணி இருக்குது? 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 3, 2 இன்ட்டு 2 இன்ட்டு 1 இன்ட்டு 3. ஸோ எல்லாத்தையுமே நம்ம வந்து கவர் பண்ணி என்ன செஞ்சிட்டோம்? எழுதிட்டோம். 2 2 3 3 2 2 1 3. ஸோ இப்போ எல்லாத்தையும் நம்ம என்ன செய்ய போகிறோம்? மல்டிபிள் பண்ண போகிறோம். 2 2 4, 4 12, 3 12 36, 2 36 72, 2 72 144, 3 144 என்ன வருதுன்னு பார்ப்போம். 144 இன்ட்டு 3. ஓகேவா?
மீனாங்க 12, மீனாங்க 12, 1 13, 3 4, 432 வருது. 432ன்றது நம்பரில் நமக்கு கிடச்சிருக்கு. நமக்கு தேவை டைமிங். டைமிங்னா ஒன்று செகண்ட்ஸாக இருக்கணும், மினிட்ஸாக இருக்கணும், ஹவராக இருக்கணும். நமக்கு கணக்கே வந்து செகண்ட்ஸ் தான் நம்ம வந்து எல்சிஎம் கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ இது வந்து செகண்ட்ஸில் எடுத்துக்கிறோம். அப்போ செகண்ட்ஸை வந்து 432 வினாடிகளை நிமிடமாக மாற்றுறதுக்கு என்ன செய்ய போகிறோம்? 60 வினாடி தான் ஒரு நிமிடம். அப்போ 60ஆல் டிவைட் பண்ணோன்னா 432 வினாடியில் எத்தனை நிமிடம் இருக்குதுன்னு நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ என்ன செய்கிறோம்? 432 60ஆல் டிவைட் பண்ணுறோம். 6 6 36, 7 6 42, 7 போட்டுக்கலாம். 7 0 0 7 6 42 லெஸ் பண்ணோம்னா 12 கிடைக்கிது. இது வந்து நிமிடம். இப்போ என்னவாக்கியிருக்கோம்? 60ஆல் டிவைட் பண்ணி நிமிடமாக்கியிருக்கோம். என்னது? 7 நிமிடம், கீழே வந்து 12 கிடச்சிருக்கு. 12 என்னது? வினாடி. ஓகேவா? அவங்க கடைசியாக கணக்கில் என்ன சொல்லியிருக்கிறாங்க? சரியாக 8 மணி 20 நிமிடத்துக்கு கலர் சேஞ்ச் ஆச்சுன்னு சொல்லியிருக்கிறாங்க. திரும்ப எப்போ ஒரே டைமில் கலர் சேஞ்ச் ஆகும்னா திரும்ப 7 நிமிடம் 12 வினாடிக்கு. அப்போ கடைசியாக கலர் சேஞ்ச் ஆனது 8 மணி 20 நிமிடம் 00 வினாடியில். திரும்ப வந்து 7 நிமிடம் 12 வினாடியில் கலர் மாறும். அப்போ எத்தனை மணிக்கு மாறும்? 8 மணி 27 நிமிடம் 12 வினாடிக்கெலாம் என்ன செய்யும்? கலர் மாறும் சிக்னல் லைட்டில். அப்போ ஆன்சர் வந்து இதுதான், ஆப்ஷன் ஏ, 8 மணி 27 நிமிடம் 12 வினாடி. அடுத்த கணக்கு பார்க்கலாம். 3240, 3600 மற்றும் ஒரு மூன்றாம் எண்ணின் மீப்பெரு பொது காரணி, அதாவது HCF highest common factor 36ன்னு கொடுத்துருக்குறாங்க. மேலும் அம்மூன்று எண்களின் மீச்சிறு பொது மடங்கு LCM lowest common multiple வந்து இதுன்னு கொடுத்துருக்குறாங்க. எனில் அந்த மூன்றாம் எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அவங்க கொடுத்துருக்கிற எண்களை நாம் வந்து எழுதிக்கலாம். 3240, 3240. இந்த நம்பரை என்ன செய்யலாம்னா நம்ம வந்து காரணிப்படுத்த போகிறோம். 3240 என்ன செய்ய போகிறோம்? காரணிப்படுத்த போகிறோம். 0 2 2, 6 2 12, 2 2 4 0, 8 2 16, 0 2 2 0. அஞ்சால் காரணிப்படுத்தலாம். ஓரஞ்சு அஞ்சு, பாக்கி 3 31, 6 5 30, பாக்கி 10, 2 5 10. ரெண்டால் காரணிப்படுத்தலாம். 8 2 16, 0 2 2 3, 2 3 6, 7 3 21, 3 9 3 27, 3 3 9, 3 1 3 3. காரணிப்படுத்தியாச்சா? இது வந்து நம்ம எப்படி எழுதலாம்னா 3240இன் காரணிகள் 1 2 3, 2 வந்து 3 இருக்குது, 2 இன்ட்டு 2 இன்ட்டு 3. அடுத்தது 5 1 இருக்குது. அடுத்தது 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3, 1 2 3 4 4 3 இருக்குது. எழுதியாச்சா? இதை நம்ம எப்படி இன்னும் சிம்பிளிஃபை பண்ணோம்னா 2 power 1 2 3, 2 power 3 into 5 power 1 into 1 2 3 4, 3 எத்தனை இருக்குது? 4 இருக்குது. 3 பவர் 4. 3240 இதை மாதிரி ஃபேக்டரைசேஷன் பண்ணியிருக்கிறோம். அடுத்த நம்பர் என்ன? 3600. 3600 அஞ்சால் பண்ணிடலாம். 7 5 35, 2 5 10, 0. மீண்டும் அஞ்சால் பண்ணுறோம். ஓரஞ்சு அஞ்சு, 4 5 20, 4 5 20. ரெண்டால் பண்ணலாம். 7 2 14, 2 2 4, 3 2 6, 6 2 12, 18 2 32, 9 2 18, மும்மூணு 9, ஓர் மூணு 3. இப்போ 3600 நம்ம எப்படி எழுதுகிறோன்னா 5 பெருக்கல் 5 பெருக்கல் 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2 3 இன்ட்டு 3 எழுதிட்டோமா? இது என்ன பண்ணலாம்? 5 2 இருக்கா? அப்போ 5 பவர் 2. 2 வந்து 1 2 3 4 இருக்கா? அப்போ 2 பவர் 4. 3 வந்து 2 இருக்கா? அப்போ 3 பவர் 2ன்னு 3600 என்ன செய்யலாம்? எழுதலாம். இது அவங்க கொடுத்ததுலேருந்து நாம் பண்ணது. இப்போ அவங்க என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா 3 நம்பருக்கும் எல்சிஎம் கொடுத்துருக்குறாங்க. எல்சிஎம் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா 2 power 4, 3 power 5, 5 square, 7 power 2. நம்மக்கிட்ட இருக்கிறது ஹெச்சிஎஃப் இருக்குது. ஹெச்சிஎஃப் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா 36 கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ வந்து எல்சிஎம் பார்த்தோம்னா 2 பவர் 4 இங்கே வந்துடுச்சு நமக்கு. 2 பவர் 4, 3 பவர் 5 வந்து நமக்கு இங்கே எங்கேயுமே 3 பவர் 5 வரல. அப்போ மூணாவது நம்பரில் 3 பவர் 5 வந்து என்ன செய்யுது? இருக்குதுன்னு அர்த்தம். 5 ஸ்கொயர்ட், 5 ஸ்கொயர்டு இங்கே வந்துடுச்சு, அதை விட்டுறலாம். 7 ஸ்கொயர்டு இங்கேயும் 7 ஸ்கொயர்டு இல்லை, இங்கேயும் 7 ஸ்கொயர்டு இல்லை. அப்போ 7 பவர் 2ம் மூணாவது நம்பரில் இருக்குது அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா? நமக்கு கொடுத்துருக்கிற ஆப்ஷன்ஸை பார்த்தோம்னா 3 பவர் 5 7 பவர் 2. நம்ம வந்து இப்போ இதையும் இதையும் கம்பேர் பண்ணி டிரைவ் பண்ணியிருக்கிறது. விடுபட்டு போன எண்கள் வந்து 3 பவர் 5 7 பவர் 2. எல்சிஎம்னாலே எதையும் விட மாட்டோம், எல்லாத்தையும் மல்டிபிள் பண்ணிப்போம். இருக்கிறதுலே பெரிய பவரை தான் வந்து எல்சிஎம்மாக எடுப்போம் இல்லையா? இருக்கிறதுலே பெரிய பவர் தான் மீச்சிமாவாக எடுப்போம். இப்போ 2 பவர் 4 இது ஒரு பெரிய பவர், 2 பவர் 4 எடுத்துக்கிட்டோம். ஆனால் 3 பவர் 5 இவங்க பெரிய பவர் கொடுத்துருக்குறாங்க. நம்மள்ட்ட 3 பவர் 5 இது வரைக்கும் வரல. அப்போ இந்த எண்ணில் 3 பவர் 5 இருக்கிறதா அர்த்தம். ஓகேவா? 5 பவர் 2வும் இருக்குது. 7 ஸ்கொயர்டு கொடுத்துருக்குறாங்க. இதுலேயும் 7 இல்லை, இதுலேயும் 7 இல்லை. அப்போ கண்டிப்பாக இந்த நம்பரில் 7 பவர் 2 வந்து இருக்குது. அதனால் இதை போட்டுக்கிட்டோம். பட் அவங்க ஆன்சரில் என்ன கொடுத்துருக்குறாங்க? 2 3 7 3 நம்பர் கொடுத்துருக்குறாங்க. இப்போது இங்கே பாருங்கள், 3 பவர் 5 7 ஸ்கொயர்டு நம்மள்ட்ட இருக்கா? ஆனாலும் எக்ஸ்ட்ரா ஒரு 2 ஸ்கொயர்ட் கொடுத்துருக்குறாங்க. ஆப்ஷன் ஏல இருக்கா? ஸோ இப்போ அந்த ரெண்டு ஆப்ஷனையும் நான் எடுத்து எழுதிக்கிறேன். Option A 2 square 3 power 5 7 power 2. Option D 2 cube 3 power 5 7 square. இது ரெண்டில் தான் நம்ம ஒன்று சூஸ் பண்ண போகிறோம். மிச்ச ரெண்டும் நமக்கு தேவையே இல்லை. மிச்ச ரெண்டையும் ஒமிட் பண்ணிடலாம். இப்போ இது ரெண்டில் எது வரும்னு நாம் எப்படி சூஸ் பண்ண போகிறோம், அதான் இப்போ நம்ம வந்து அப்சர்வ் பண்ணணும். ஓகேவா? 3 பவர் 5 இதில் வந்திருக்கு, 7 பவர் 2 இதில் வந்திருக்கு. அதே மாதிரி 3 பவர் 5 இதுலேயும் வந்திருக்கு, 7 பவர் 2 இதுலேயும் வந்திருக்கு. ஆனால் இங்கே 2 பவர் 2 வந்திருக்கு, இங்கே 2 பவர் 3 வந்திருக்கு. அப்போ இது ரெண்டில் எதுன்னு எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? இப்போ நம்ம எங்கே போகிறோம்? ஹெச்சிஎஃப்க்கு போகிறோம். எல்சிஎம் வச்சு நாம் இதை டிரைவ் பண்ணிட்டோம். இது மூணாவது நம்பருக்கு. ஆனால் இந்த ஒரு பார்ட் நமக்கு இடிக்குது. அப்போ இது 2 பவர் 2வா 2 பவர் 3யா? அப்போ தான் நம்ம வந்து எங்கே போகிறோம்? ஹெச்சிஎஃப்க்கு போகிறோம். ஹெச்சிஎஃப் எப்படி எழுதலாம்? 36 2 18 36, 18 வந்து 2 9 18, 9 வந்து 3 3 9ன்னு எழுதலாம். ஸோ 2 பவர் 2 இன்ட்டு 3 பவர் 2. இதுதான் வந்து தரப்பட்டுள்ள எல்லா எண்களுக்கும் மீபேவா. 2 2 4 3 9 4 9 36. ஓகேவா? இதை வந்து பவரில் எழுதலாமா? மீச்சிமான்றது தான் ஹையஸ்ட் பவர் எடுப்போம், மீபேவான்றது லோவஸ்ட் பவர் எடுப்போம் இல்லையா? அப்போது இங்கே லோயஸ்ட் பவர் வந்து என்னது? 2 கியூபு 3 பவர் 4 இருக்குது. ஆனால் 2 ஸ்கொயர்டு தான் எடுத்துருக்குறோம். அப்போ லோவஸ்ட் பவர் என்னது? 2 பவர் 2. அடுத்து 3 ஸ்கொயர்டு. இங்கேயும் 3 பவர் 4 இருக்குது, இங்கேயும் 3 பவர் 2 இருக்குது, இங்கே 3 பவர் 5 இருக்குது. இதில் லோயஸ்ட் பவர் வந்து 3 பவர் 2 அதான் எடுத்திருக்கோம். ஆனால் இங்கே பார்த்தோன்னா 2 கியூப் இருக்குது, இங்கே 2 பவர் 4 இருக்குது. ஆனால் இங்கே லோவஸ்ட் பவர் 2 பவர் 2 இருக்குது. அப்போ கண்டிப்பாக இங்கே என்ன தான் இருந்திருக்கும்? 2 பவர் 2 தான் இருந்திருக்கும். என்ன இருந்திருக்கும்? 2 பவர் 2 தான் இருந்திருக்கும்.
அதனால தான் இப்போ இந்த மூணு நம்பரையும் கம்பேர் பண்ணுறோம், ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கிறோம். இதெல்லாம் விட்டுருவோம். இது மூணுத்துக்கும் ஹெச்சிஎஃப் என்ன? காமனாக இருக்கிறது தான் ஹெச்சிஎஃப் இல்லையா? காமனாக வந்து ரெண்டு இருக்குது. ரெண்டு பவர் மூணு, ரெண்டு பவர் நாலு, ரெண்டு பவர் ரெண்டு. அப்போ ரெண்டு பவர் ரெண்டு தான் ஹெச்சிஎஃப். மூணு இருக்குது. மூணு பவர் நாலு, மூணு பவர் ரெண்டு, மூணு பவர் அஞ்சு. அப்போ மூணு பவர் ரெண்டு தான் ஹெச்சிஎஃப். இங்கே அஞ்சு இருக்குது, இங்கே ஏழு இருக்குது. இங்கே அஞ்சு இல்லை, இங்கே ரெண்டுலேயும் ஏழு இல்லை. அப்போ அதை ஹெச்சிஎஃபாக எடுத்துக்க மாட்டோம். Which is equal to 36. அடுத்து எல்சிஎம் எழுதுகிறோம். எல்சிஎம்னா எல்லாத்துலேயும் ஹையஸ்ட் பவர் எழுதுவோம். இப்போ ரெண்டில் எது ஹையஸ்ட் பவரு? ரெண்டு பவர் நாலு. மூணில் எது ஹையஸ்ட் பவர்? மூணு பவர் அஞ்சு. அஞ்சில் எது ஹையஸ்ட் பவர்? அஞ்சு பவர் ரெண்டு. ஏழில் எது ஹையஸ்ட் பவர்? ஏழு பவர் ரெண்டு. இதான் வந்து எல்சிஎம். ஸோ அவங்க கொடுத்துருக்குற மீபேவா, அவங்க கொடுத்துருக்குற மீச்சிமா வந்துச்சா? ஸோ நமக்கு கிடச்சிருக்கிற மூணாவது நம்பர் என்னென்னா 2 power 2 into 3 power 5 into 7 square. Option A தான் வந்து இதுக்கு ரைட் ஆன்சர். தொடர்ந்து கணக்கு ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கவங்களால டக்குன்னு இதை வந்து கண்டுபிடிச்சிட முடியும். இது ரெண்டுமே அவங்க தான் கொடுத்தாங்க இல்லையா? அதனால் ஈஸியாக இதை கொண்டு வந்துட முடியும்.